நாங்கள் காண்றோம் இந்த மீனவர்களோட பிரச்சனை வந்து பாரிய பிரச்சனையாக இருக்குது. அரசு எந்த மட்டத்தில் இது சம்மந்தமாக அணுகி செய்கிறாங்கிறது பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் காண்றோம் விசேஷமாக இந்திய தரப்பில் வந்து மீனவர்கள்ட்ட பல போராட்டங்கள் இருக்குது. அவங்க இங்கே வந்த உடனே இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு எதிராக அரசு நடவடிக்கை எடுக்குது. ஆனாலும் இங்கே இருக்க மீனவர்களோட மீன் மீன் அவங்களோட ஏரியாவில் தான் இந்த எல்லாம் நடக்குது. இப்போ அரசு இந்த பிரச்சனை சம்பந்தமாக ஒரு இறுக்கமான ஒரு முடிவில் இருக்க வேண்டும். நடுநிலையில் இதில் செயல்பட வேண்டும். தற்போது நாங்கள் காண்றோம் இந்திய அரசாங்கத்தின் பல செயல்பாடுகள் சம்பந்தமாக ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைப்பாடும் இருக்குது. இப்போ ஒரு பக்கத்தால் நாங்கள் காண்றோம் ரணில் விக்ரமசிங்க இப்போ தற்போது இந்தியாவுக்கு போயிட்டு அவர் இப்போ யாரும் ஒரு பக்கத்தால் அவர் ஜனாதிபதியோ பிரைம் மினிஸ்டரோ யாரும் இல்லை. ஆனாலும் அவரும் ஒரு பொறுப்பான ஒரு நிலைமையில் போயிட்டு தான் இந்தியாவில் பேசிட்டு இருக்கிறார். அப்போ இந்த சூழ்நிலையில் இந்தியாவும் இலங்கையும் சம்பந்தமான செயல்பாடு சம்பந்தமாக ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைமை உருவாகிக்கிட்டு இருக்குது. அந்த நிலைமையை பயன்படுத்தி மீனவர்கள் பிரச்சனையை அணுக வேணாம்ங்கிறது தான் எங்கட நிலைப்பாடு. அதாவது விசேஷமாக நாங்கள் காண்றோம் வடக்கில் இருக்க மீனவர்களோட பாதுகாப்பு, வடக்கில் இருக்க மீனவர்களுக்கு அவங்களுக்கு மீனக தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள், இப்போ அந்த அவங்களோட வளங்கள் எடுக்கிறது, இதை பாதுகாக்கிறதுக்கான செயல்பட வேணும். அதோடு நாங்கள் இந்திய மீனவர்கள் சம்பந்தமாக கூட அவங்களோட பல போராட்டங்கள் நடக்குது, அவங்களுக்கு நடக்கிற அநீதிகள் சம்பந்தமாக. அதனால இரண்டு அரசுகளும் நடுநிலையாக இந்த பிரச்சனை மீனவர் ரீதியாக இதை பார்க்கணும் தவிர இந்த பிரச்சனை அரசியல் ரீதியாக பார்க்கக்கூடாதுங்கிறது தான் எங்களோட நிலைப்பாடாக இருக்குது. அதனால இது அரசியல் தங்களோட அரசியல் தேவைகளுக்காக இந்த மீனவர் பிரச்சனையை பாவிக்க கூடாதுன்னு நாங்கள் ரெண்டு அரசுலையும் கேட்கிறோம். இதை வந்து நடுநிலையாக இந்த மீனவர் பிரச்சனை பார்க்க சொல்லி தான் நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். ஏன்னா மீனவர்கள் வடக்கில் இருக்க மீனவர்களோட பாதுகாப்பு, வடக்கில் இருக்க மீனவர்கள்ட்ட அவங்க தொழில் வாழ்மை, அந்த செயல்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தீர்மானங்கள் எடுக்கணும்னு தான் எங்களோட நிலைப்பாடாக இருக்குது.